நாகர்கோவிலில் கேரள அரசு பஸ் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து நாகர்கோவில் நோக்கி நேற்று மதியம் கேரள அரசு பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பஸ் நாகர்கோவில் பெண்கள் கிறிஸ்துவ கல்லூரி செல்லும் சாலையில் வந்து கொண்டிருந்த போது, சாலையின் எதிர்ப்புறத்தில் மோட்டார் சைக்கிளில் வாலிபர் ஒருவர் வேகமாக வந்து கொண்டிருந்தார். அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் எதிர்பாராத விதமாக கேரள அரசு பஸ்ஸும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதின. இதில் மோட்டார் சைக்கிளில் வந்த வாலிபர் சாலையில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுபற்றி தகவல் அறிந்த நாகர்கோவில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வாலிபரின் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் உயிரிழந்தவர் நாகர்கோவில் ராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த், வயது 31 என்பது தெரியவந்தது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.